சரி, ஃபர்ஸ்ட் வந்து அஸ்வினி நட்சத்திரம். இப்ப நம்ம மேசத்துல அஸ்வினி, பரணி, ரோஹிணி இருக்கு. அஸ்வினி நம்ம வந்து மேச ராசிக்காரர்கள். அப்போ இப்ப இதுல ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு 12 ராசிகள் இருக்கு. ஆனா 27 நட்சத்திரங்கள் இருக்கு. நம்மளுக்கு மெயினான விஷயங்கள் நட்சத்திர பலம் அதிகமாக வேணும். அப்ப இந்த நட்சத்திர பலங்கள் இருக்கும்போது மேச ராசி அப்படின்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூணுமே மேசத்துல வந்துடும். அப்ப இந்த மூணு ராசிக்காரர்களுமே உங்களுக்கு இந்த மேச ராசிக்காரர்கள் பலமா இருப்பாங்க. புரியுதுங்களா? இப்ப மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரம், மேச ராசியில வந்து இப்ப அஸ்வினி பரணி நட்சத்திரம், மேச ராசியில கார்த்திகை நட்சத்திரம். இந்த மாதிரி வரும்போது மேச ராசிக்காரர்கள் ரொம்ப பலமாக இருப்பார்கள். ஓகே, சரி, நம்ம ஃபர்ஸ்ட் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு போயிடுவோம். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில் மேகநாதர் மேகநாதர் திருமியச்சூர் அப்படிங்கக்கூடிய ஒரு கோயில் மேகநாதர் திருமியச்சூர். நீங்க வந்து நெட்ல சர்ச் பண்ணுங்க. லலிதா சகஸ்ரநாமம். மேகநாதர் திருமியச்சூர் லலிதா சகஸ்ரநாமம் பேரளம். என்ன அப்படின்னா, நீங்க கோயில் வந்து இந்த மேகநாதர் கோயில் இருக்கு. லலிதா சகஸ்ரநாமம் வந்து நீங்க படிக்கணும். அது படிக்கும்போது இந்த கோயிலும் பலப்பெறும், உங்க வீடும் பலம் பெறும். உங்களுடைய நாக்குல இருக்கக்கூடிய நாக்கு தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாம் இடம் வந்து செயல், வாக்கு, குடும்பஸ்தானம் அதுலயும் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. பணம், செல்வத்தையும் அதுல வச்சிருக்காங்க. அப்ப நாவடக்கம் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம யாருக்காவது கோவப்பட்டு ஏதாவது சாபங்கள் விட்டிருந்தாலோ இல்ல கோவமான ஒரு முறையில பேசியிருந்தாலோ நம்மளுக்கு இந்த இது பண்ணும்போது லலிதா சகஸ்ரநாமம் படிக்கும் போது அனைத்து விதமான நம்ம கோபதாபங்கள் தீர்ந்து, யாருக்காவது நம்ம கெட்ட விஷயங்கள் செஞ்சிருந்தாலோ நினைச்சிருந்தாலோ இல்ல சொல்லி நம்ம அவங்கள புண்படுத்திருந்தாலும் அது நம்மளை விட்டு போயிடும். அந்த கர்மா நம்மளைய அண்டாது. புரியுதுங்களா? சரி, அடுத்தது எந்த விதமான சாதத்தை நாம கோயிலுக்கு கொடுக்கணும்? சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கல் வந்து தானம் கொடுக்கணும். அந்த கோயில்ல சர்க்கரை பொங்கல் கொடுக்கணும். வீட்டுல நீங்க ப்ரே பண்ணும்போது சர்க்கரை பொங்கலை செஞ்சு சின்ன சின்ன குழந்தைகளுக்கு நீங்க நெய்வேத்தியமா கொடுக்கும்போது நீங்க பண்ற அந்த பிரேயர் சீக்கிரம் உங்களுக்கு பலமா இருக்கும். சரி, நீங்க யாருக்கு தானம் கொடுக்க வேண்டும்? யாருக்கு தானம் கொடுக்கணும்னா தீயணைப்பு, ஃபயர், தீயணைப்புக்காரர், தீயணைப்பு துறையில இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு, நாவிதர், நாவிதர் வேலை, நம்ம பார்பர் ஷாப் சொல்றோம் இல்லையா, பார்பர் ஷாப் செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு, ஜோதிடர்களுக்கு, ஜோதிடர்களுக்கு நம்ம தீயணைப்பு துறையில வேலை செய்யறவங்களுக்கு, ஃபயர் அதுல ஒர்க் பண்றாங்க இல்லைங்களா அவங்களுக்கு, நாவிதர் நம்ம பார்பர் ஷாப் வச்சிருக்கிறவங்க, ஜோதிடர்களுக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா ஜோதிடர்களுக்கெல்லாம் நீங்க உதவி செய்யும் போது அவங்க வந்து தினம்தோறும் நவகிரகங்களையும் நட்சத்திரங்கள் பஞ்சபூதங்களையும் உச்சரிச்சுட்டு இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த, மெயினான விஷயம் அவங்களெல்லாம் புண்படுத்தவே கூடாது. அடுத்தது அவங்களுக்கு சில ஏதாவது உதவிகள் நீங்க செய்யணும். இப்ப அவங்க ஒரு இடத்துக்கு வராங்கன்னா அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்க செஞ்சு அவங்கள சில கௌரவப்படுத்தி அவங்களுக்கு உதவும் போது அவங்க மற்றவர்களுக்கும் உதவக்கூடிய வழிகாட்டி உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். அப்ப அவங்களுக்கு உதவணும். நீங்க இந்த முருகர் பெயர் கொண்ட ஆறு முகம், ஆறு சாமி, இந்த மாதிரியான ஒரு பெயர் கொண்டவங்க உங்க பக்கத்துல இருக்குதான் அவங்களுக்கும் நீங்க உதவலாம். அதுவும் நல்ல விஷயம். ஆறு முகம், ஆறு சாமி, ஆறு அப்படிங்கக்கூடிய ஒரு பெயர் எழுத்துல வரக்கூடியதெல்லாம் நீங்க பண்ணலாம். ஆறு முகம், ஆறு சாமி. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கான்னு ஏதாவது யாராவது ஒருத்தர் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா?
நல்லா இருக்கு, போட்டுருக்காங்க.
இப்போ என்னென்னு புரிஞ்சுது இல்லையா? நம்ம இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஒவ்வொரு ப்ரோக்ராமுமே நான் உங்களுக்கு ஒவ்வொரு லைவ் செக்ஷனுமே பார்த்து பார்த்து உங்களுக்கு எது உங்களுக்கு யூஸ் இருக்கும், எந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சா உங்களுக்கும் நல்ல பலன் அளிக்கும், நல்ல விஷயங்களை வந்து ஒவ்வொருத்தரும் தேடிட்டு இருக்கீங்க, அதுக்கெல்லாம் வந்து ஈஸியான மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். புரிஞ்சுதுங்களா? சரி, அடுத்தது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான கற்ப விருட்சம். இதை எழுதிட்டீங்களா?
ஓகே.
கற்ப விருட்சம் வந்து அத்தி மரம். அத்தி மரம். இந்த அத்தி மரத்தை நீங்க காப்பு கட்டி, அதுவும் அத்தி மரம் என்னங்க, அத்தி பழம் வந்து நம்மளுடைய கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய அனைத்து நோய்களையும் குணமாக்கக்கூடியது. அப்ப கர்ப்பப்பைனா யாரு? குரு. வயிறுனா யாரு? சுக்கிரன். அப்ப குரு சுக்கிரன் கலஸ்தர தோஷம் இருந்தால் நிவர்த்தி ஆயிடும். அடுத்து குருவுடைய பலம், குழந்தைக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும், குழந்தை செல்வம் நல்லா இருக்கும், ஆயுள் பலம் அதிகரிக்கும். பூர்வீகம், குருனா பூர்வீகம், பூர்வீகத்துல இருக்க முடியல, பூர்வீகத்துல வாழ முடியல, பூர்வீகம் எங்களுக்கு செழிப்பா இல்லை, இது எல்லாமே தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா கார்த்திகை நட்சத்திரங்கிறது முதன்மையான நட்சத்திரம். அப்போ அந்த முதன்மைங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அப்ப அத்தி மரம் வீட்டுல நீங்க வச்சு வழிபட்டு அந்த வேர் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அது பண்ணும்போது நீங்க அந்த அதோடைய மண்ணை குளியல் குளிக்க சொல்லியிருக்கேன். அந்த மண்ணோடைய குளியல் குளிக்கும் போது அனைத்து விதமான தோஷங்களும் கர்ம வினைகளும் நீங்கிடும். புரியுதுங்களா? நம்மளுக்கு முக்கியமான விஷயம், நிறைய கர்மாக்களை சிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. வந்து என்னப்பா எனக்கு மட்டும் இந்த விதியா, மத்தவங்களாம் நல்லா இருக்கா, அப்படி இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் உண்டு, வீட்டுக்கு வீடு வாசப்படி. அப்ப அதுல எப்படி நம்ம தப்பிக்கலாம் அப்படிங்கிறதா நம்ம வந்து வழிமுறையே. இன்னைக்கு தேடிட்டு இருக்கிற உலகமே எதன் மூலியமா சம்பாதிக்கலாம், எப்படி தப்பிக்கலாம், எப்படி வாழலாம், ஆயுள் ஆரோக்கியத்தோட செல்வ செழிப்போட நான் நல்லா சுறுசுறுப்போட வாழணும் அப்படிங்கிறது எப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் இந்த வழிமுறை ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். அப்ப நீங்க இந்த தீயணைப்புத்துறை, அப்ப அவசர உதவி, இவங்க தான் அவசர உதவி, ஒரு பாதுகாப்பு பட்டலம் இல்லையா? நம்மளுக்கு உடனடியான தீர்வு வந்து தீயணைப்புத்துறை. அடுத்தது நாவிதர், நம்மளுக்கு தேவையில்லாத ரோமங்களை நீக்கக்கூடியவர்கள். அப்புறம் என்ன, தேவையில்லாத விஷயத்த அது நம்ம விட்டு போயிடும். ஜோதிடர்கள் உங்க வாழ்க்கையை வளம்படுத்தக்கூடியவர்கள், வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை சொல்லி உங்களை கரெக்ட் பண்ணக்கூடியவர்கள். அதனால இந்த ஜோதிடருக்கு நீங்க உதவும் போது உங்களுடைய கார்த்திகை நட்சத்திரம் ரொம்ப பலம் பெறும். அடுத்து ஆறு முகம் ஆறு சாமி, ஓடக்கூடிய இருக்கிறதுலே தூய்மையான ஒரு தண்ணி எதுன்னா ஆத்து தண்ணி தான். நிக்காது, தேங்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். கடல் தண்ணியோ குள தண்ணியோ எதுவுமே கிடையாது. அருவி அது ஆறா மாதிரி அருவியா கொட்டும் இல்லைங்களா? அப்ப நீங்க இவங்க மாதிரி இருக்கிறவங்களை வச்சுக்கிட்டா உங்களுடைய பலம் அதிகரிக்கும். ஓகே, சரி, அடுத்தது நம்ம போயிடலாமா?
ஓகே.
டவுட் கேட்டிருக்காங்களா சார்?